செவன் பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம். உணவு, தண்ணீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு தூண்களை கொண்டு வடிவமைத்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய நம்முடைய ஆரோக்கியத்தை முதலாக இருக்கக்கூடிய உணவில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். பாரம்பரிய உணவுகளுடைய மருத்துவ குணங்களை பற்றி நிறைய இடங்கள்ல ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி பூர்வமாகவே உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு கொள்கை இன்றைக்கு முழுமையாக பின்பற்றும் போது நிச்சயமாக உடலில் ஏற்படுகின்ற நோய்களை தடுக்க மட்டுமல்ல, உடல்ல ஏற்படுகின்ற சில வகையான நோய்களை குணமாக்கவே முடியும் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்வதை பார்க்கிறோம். சர்க்கரை நோய் அப்படின்னு வந்தாலே அரிசி உணவை தொடவே கூடாது அப்படிங்கிற ஆலோசனை நிறைய மருத்துவர்களால் வழங்கப்படுகிறது. பிறந்த குழந்தையாக இருந்ததிலிருந்து இன்று வரை தினசரி அரிசி உணவை தவிர வேறு எதையுமே நான் சாப்பிட்டதில்லை அப்படிங்கிற ஒரு குணம் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரிய உணவு முறைகள்ல அப்ப அரிசியை நிறுத்த செய்யும் போது, நிறுத்த சொல்லப்படும் போது நமக்கு உணவின் மேல் இருக்கக்கூடிய பிரியமே குறைந்து போய்விடுவதை பார்க்கிறோம். வெள்ளை அரிசியை காட்டிலும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. இன்றைக்கு நம்ம எல்லாருமே நோய்வாய்ப்படும் போது என்ன மருத்துவத்தை அல்லது என்ன மருந்துகளை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல தான் கவனம் எடுக்கிறோமே தவிர, நம்ம யாருமே prevention is better than cure அப்படிங்கிற மாதிரி நோயற்ற வாழ்க்கைக்கு நாம் செலுத்த வேண்டிய கவனத்தை செலுத்துவதே கிடையாது. செவன் பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம். உணவு, தண்ணீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு தூண்களை கொண்டு வடிவமைத்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய நம்முடைய ஆரோக்கியத்தை முதலாக இருக்கக்கூடிய உணவில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். உணவு அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாருக்கும் நிறைய கேள்விகள். நான் என்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, பாரம்பரியமாக உணவுக்கு சொல்லக்கூடிய மருத்துவ குணங்களும் நவீன மருத்துவத்துடைய கோட்பாடுகளின்படி உணவை நாம் புரிந்து கொள்ளும் போது இருக்கக்கூடிய குழப்பங்களும் இடைவெளிகளும் நம்மை மிகுந்த குழப்பத்திற்கே உள்ளாக்கி விடுவதை பார்க்கிறோம். ஆனாலும் கூட இன்றைக்கு நவீன மருத்துவம் கூட பாரம்பரிய உணவுகளுடைய மருத்துவ குணங்களை பற்றி நிறைய இடங்கள்ல ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி பூர்வமாகவே உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு கொள்கை இன்றைக்கு முழுமையாக பின்பற்றும் போது நிச்சயமாக உடலில் ஏற்படுகின்ற நோய்களை தடுக்க மட்டுமல்ல, உடல்ல ஏற்படுகின்ற சில வகையான நோய்களை குணமாக்கவே முடியும் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்வதை பார்க்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்துடைய ஆரம்பமாக கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசியை பற்றி தான் இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். கருப்பு கவுனி அரிசி ரொம்ப விசேஷமான அரிசி வகைகள்ல ஒன்றாக இருக்கிறத பார்க்கிறோம். கருப்பு கலந்த ஒரு பர்பிள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த அரிசியை பற்றி நாம் சொல்ல வேண்டியதே இல்லை. விதவிதமான அரிசி வகைகளை நாம் வகைப்படுத்தி வைத்தாலும் கூட கருப்பு கவுனி அரிசியுடைய பொலிவும் நிறமும் நம் கண்களை நிச்சயமாக ஈர்த்துவிடும். கருப்பு கவுனி அரிசியை பற்றி நிறைய குறிப்புகள் இருந்தாலும் கூட ஒரு சுலபமான ஒரு குறிப்பு. சீன நாட்டுல இந்த அரிசிக்கு ஃபார்பிடன் ரைஸ்ன்னு பேரு. அதாவது அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தவிர மற்றவர்கள் யாருமே உண்ணக்கூடாத, வைத்து கொள்ளக்கூடாத ஒரு உணவாக இந்த கருப்பு கவுனி அரிசி இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கேட்கும்போது இந்த அரிசியுடைய மருத்துவ குணமும் செல்வாக்கு குணமும் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். முதல்ல ஏன் இந்த கருப்பு கவுனி அரிசி நல்லது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஆனா இன்றைக்கு சுலபமாக ஒரு பத்து விஷயங்களை மட்டும் நான் கருப்பு கவுனி அரிசியுடைய முக்கியமான மருத்துவ குணமாக இதை நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய தேக ஆரோக்கியத்தில் கிடைக்கக்கூடிய நற்பலனாக உங்களுக்கு சொல்றேன். முதலாவது, கருப்பு கவுனி அரிசி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிக அழகான ஒரு உணவு. பொதுவாக நம்முடைய இதயத்தில் மூன்று காரணிகளை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, இதய தசைகளுடைய பலம், இதய தசைகளுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களுடைய பலம், இதயத்திலிருந்து உட்புறமாகவும் வெளிப்புறமாகவும் செல்லக்கூடிய இரத்த அழுத்தத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய வால்வுகளுடைய செயல்பாடுகள் சார்ந்த ஆரோக்கியம். இந்த மூன்று விஷயத்துல இந்த வால்வுகள் சார்ந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இதய துடிப்பை சீராக வைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சுலபமான தினமும் உண்ணக்கூடிய உணவு வகைகள்ல கருப்பு கவுனி அரிசி முதலிடத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். நிறைய ஆராய்ச்சிகள், ஆராய்ச்சி முடிவுகள் அனைத்துமே இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதுல கருப்பு கவுனி அரிசிக்கு குணம் இருக்கிறதுன்னு உறுதி செய்யப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, இன்றைக்கு நம் அனைவரையும் பயமுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் அப்படின்னு வந்தாலே அரிசி உணவை தொடவே கூடாது அப்படிங்கிற ஆலோசனை நிறைய மருத்துவர்களால் வழங்கப்படுகிறது. பிறந்த குழந்தையாக இருந்ததிலிருந்து இன்று வரை தினசரி அரிசி உணவை தவிர வேறு எதையுமே நான் சாப்பிட்டதில்லை அப்படிங்கிற ஒரு குணம் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரிய உணவு முறைகள்ல அப்ப அரிசியை நிறுத்த செய்யும் போது, நிறுத்த சொல்லப்படும் போது நமக்கு உணவின் மேல் இருக்கக்கூடிய பிரியமே குறைந்து போய்விடுவதை பார்க்கிறோம். வெள்ளை அரிசியை காட்டிலும் கருப்பு கவுனி அரிசியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் சத்துக்களும் நேரடியாக மறைமுகமாக நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யறத பார்க்கிறோம். அந்த வகையில கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை நோயாளிகளும் தகுந்த முறையில் பயன்படுத்தும் போது அவர்களுடைய நா ருசிக்கு நல்ல ஒரு பசிக்கு தீர்வளிக்கக்கூடிய ஒரு உணவாகவும், அதே நேரத்தில் தேவையற்ற சர்க்கரை நோயை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக இல்லாமல் இருப்பதாலும் இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கும் இந்த கருப்பு கவுனி அரிசி ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். செரிமான மேம்பாடுன்னு சொல்லுவோம். இன்றைக்கு பொதுவாகவே நம்மில் நிறைய பேர் உடல் உழைப்பு இல்லாத ஒரு வேலையில் இருக்கும்போது அல்லது நம்முடைய உடல் உழைப்பு குறைந்த நிலையில் ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு வீட்டில் ஓய்வுல இருக்கும்போது பசி திறனே நமக்கு அற்ற ஒரு நிலையை அடைகிறோம். பசிக்காமல் சாப்பிடுகின்ற உணவு அமிர்தமாக இருந்தாலும் அது விஷமாகத்தான் உடலுக்கு பலனை கொடுக்குங்கிற ஒரு கொள்கை நமக்கு நிறைய பயத்தை ஏற்படுத்துகிறது. இன்னும் நிறைய பேரை நான் பார்க்கிறேன், பசிப்பதற்காகவே மருந்துகளை சாப்பிட்டு உணவு உண்ணக்கூடிய ஒரு நிலையோடு இருப்பதை பார்க்கிறேன். புற்றுநோயோ, இதய நோயோ, தீவிர சர்க்கரை நோயோ, நீண்ட கால உடல் சார்ந்த நோய்களால், மனம் சார்ந்த நோய்களால் அவதிப்படும் போது கூட நமக்கு பசியின்மை ஒரு மிகப்பெரிய நோயாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். நிறைய குழந்தைகள் இன்றைக்கு பள்ளிக்கு செல்லக்கூடிய, கல்லூரிக்கு செல்லக்கூடிய, வேலைக்கு செல்லக்கூடிய இளம் பெண்கள் கூட நிறைய பேர் இன்றைக்கு ஆரோக்கியமற்ற ஒரு சூழல்ல இருக்கிறதையும் பசியின்மை அவர்களுக்கு நிரந்தர நோயாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். செரிமான மண்டலத்துடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு பசி, ஜீரணம், ஜீரணத்தின் போது உருவாகின்ற சத்துக்கள் உடலை சேருவதை பொறுத்துத்தான் இருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு பசி திறனை அதிகரிப்பதற்கு கருப்பு கவனி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். கருப்பு கவனியை வாரம் இரண்டு முறையாவது பெரியவர்கள், குழந்தைகள், வயதானவர்கள், நோயுற்றவர்கள் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொள்ளும் போது பசியின்மை சார்ந்த சிரமங்கள் குறைந்து போய் பசி, சீரான ஜீரணம், ஜீரணத்தின் போது உருவாகின்ற சத்துக்கள் உடலில் சேருவதும், ஜீரணத்தின் போது உருவாகின்ற கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதும் சரிசமமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். உடல் எடை அதிகரிப்பு அப்படிங்கிறது இன்றைக்கு ஆண்கள், பெண்கள், ஏன் குழந்தைகளுக்கு கூட மிகப்பெரிய சவாலாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உடல் எடை அதிகரிக்கிறதுன்னு உணவை கட்டுப்பாடு கொண்டு வர முயற்சி செய்தும் கூட நம்மில் நிறைய பேருக்கு அது உடல் எடை குறைப்பதற்கு நம்முடைய வேகத்திற்கு ஏற்றாற்போல் உதவவில்லைங்கிற ஒரு வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். இன்னும் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம், ஒரு மூன்று மாத காலம் கடுமையான உணவு கட்டுப்பாடோடு உடல் எடை குறைந்து போவதும், அந்த உடல் எடை குறைப்பதற்கான உணவு கட்டுப்பாட்டை நீண்ட காலம் பயன்படுத்த முடியாமல் மீண்டும் உடல் எடை அதிகரித்து விடுவதும்னு மாறி மாறி அதிகரித்து உடலுடைய தோற்றமும் பொலிவுமே குறைந்து போய் சிரமப்படுகின்ற எவ்வளவோ பேரை நாம் பார்க்கிறோம். அவ்வளவெல்லாம் நம்ம கவலைப்படவே வேண்டாம். கருப்பு கவனி அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை குறைந்தது ஒரு ஆறு மண்டலங்கள், அதாவது இருநூற்றி ஐம்பத்தாறு நாட்கள் தொடர்ந்து நீங்க பயன்படுத்தி பாருங்களேன். உங்களுடைய உடல் எடை குறைவது மட்டுமல்ல, உடல் எடை குறையும் போது ஏற்படுகின்ற பொலிவற்ற தன்மையும் முகத்தில் இருக்கக்கூடிய சோர்வு, தளர்ச்சி சார்ந்த சிரமங்களும் மாறி போய் ஆரோக்கியமான முறையிலேயே உடல் எடை குறைந்து போயிருக்கிறத பார்க்க முடியும். கருப்பு கவனி அரிசியை உணவாக உட்கொள்ளும் போது, நித்தம் தினமும் உணவாக உட்கொள்ளும் போது உடல் எடை வேகமாக குறைவதை நாம் பார்க்க முடியும். இரத்த சோகை இன்றைக்கு ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் மிகப்பெரிய அளவுல உடலில் பலவீனத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோயாக நம்ம பார்க்கிறோம். Ayurveda மருத்துவத்துல புற்றுநோயுடைய ஆரம்பம் எது அப்படின்னு கேட்டா இரத்த சோகை நோயைத்தான் சொல்லுவோம். இன்றைக்கு நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடல் அமிலமாக மாறி பிறகு முதலில் உருவாகக்கூடிய தாதுவாக இருப்பது எதுனா ரத்தம் தான். அப்ப ரத்தம் உருவாகவில்லை என்றால் அல்லது இரத்த உருவாக்கத்தில் குறைபாடு இருக்குமேயானால் அது நம்முடைய தசை மண்டலத்தை, கொழுப்பு மண்டலத்தை, எலும்பு மண்டலத்தை, எலும்பு மஜ்ஜை மண்டலத்தை, உடல் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை, உடலுடைய இனப்பெருக்க மண்டலம் வரை பாதித்து கடுமையான நோய்களை உருவாக்கிவிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில இரத்த உற்பத்தியை சீராக்க இன்றைக்கு இரத்த சோகைக்காக இரும்பு மாத்திரைகளும் இரும்பு சத்துக்கான ஊசிகளும் டானிக்குகளும் தினசரி நாம் சாப்பிட்டும் கூட நம்முடைய ஆரோக்கியம் மேம்படவில்லைன்னு கவலையில் இருக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே இந்த கருப்பு கவனி அரிசியை உணவாக நாம் நித்தம் சேர்க்கும் போது, சாப்பிடும்போது படிப்படியாக இரத்த உற்பத்தி சீராகிக் கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். நம்மில் நிறைய பேருக்கு தோல் நோய்கள் தவிர்க்க முடியாத நோய்களாக இருக்கிறத பார்க்கிறோம். சில தோல் நோய்கள் மருந்துகள் மாத்திரைகள் உட்கொள்ளும் போது மறைந்து போறதும், சில தோல் நோய்கள் என்ன முயற்சி செய்தாலுமே நம்மை விட்டு நீங்காமல் இருப்பதையும் பார்க்கிறோம். வெண்புள்ளி நோய்கள், கரும்புள்ளி நோய்கள், சோரியாசிஸ் சார்ந்த தோல் நோய்கள், தோல் வறட்சி சார்ந்த அரிப்பு சார்ந்த தோல் நோய்கள், கரப்பான் வகை சார்ந்த தோல் நோய்கள்னு விதவிதமான தோல் நோய்கள் இருந்தாலுமே Ayurveda மருத்துவத்தின்படி தோல் நோய்களுக்கான அடிப்படை காரணமாக நாம் பார்ப்பது உடலில் இருக்கக்கூடிய பித்த மிகுதியைத்தான். இந்த பித்த மிகுதியை குறைக்கக்கூடிய ஒவ்வொரு காரணியுமே தோல் நோயை கட்டுப்படுத்த, சில வகையான தோல் நோய்களை முழுமையாக குணப்படுத்த உதவுகின்ற மருந்தாகத்தான் Ayurveda மருத்துவம் பார்க்கிறது. அந்த வகையில இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற தோல் நோய்களை குணமாக்க வேண்டும், கட்டுப்படாத தோல் நோயோடு நான் அவதியில் இருக்கிறேன் அப்படின்னு வரும்போது எந்த வகையான மருத்துவ முறையோடு நாம் சிகிச்சையில் இருந்தாலும் கூட உணவாக இந்த கருப்பு கவனி அரிசியை நாம் சேர்க்கும் போது நம்முடைய தோல் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இன்றைக்கு கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு அதிகமாக வலைத்தளங்கள்ல தேடப்படுகின்ற ஒரு பெயர் எதுனா நோய் எதிர்ப்பு சக்தி. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு நீங்கிற நிறைய தொடர்கள் இன்றைக்கு தேவைப்படுவதையும் அது சார்ந்த இன்றைக்கு சர்ச் அதிகமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம்னா இன்றைக்கு உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை சீராக்கி உடல் கழிவு நீக்கத்தை முறையாக்கி அதே நேரத்துல இளமையான பொலிவான நோயற்ற ஆரோக்கியமான ஒரு உடலை நாம் பெற வேண்டும்னு வரும்போது அதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து நிச்சயமாக இந்த கருப்பு கவனி அரிசியை நாம் சொல்லலாம். உணவில் கருப்பு கவனியை நாம் சேர்க்கும் போது நம்முடைய தேக ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுவதால் குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படுகின்ற சளி இருமல் தொந்தரவு, ஏன் வேலைக்கு போகும்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தூசுக்கள், குளிர்ந்த காலநிலை, ஏன் இப்ப இருக்கக்கூடிய மழைக்காலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்கள் கூட நம்மை விட்டு முழுமையாக மாறிவிடுவதை நாம் பார்க்க முடியும். மூளை ஆரோக்கியம் இன்றைக்கு புத்திசாலித்தனம் குழந்தைகளிடத்தில் மிகுந்து இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த குழந்தைகள் தேர்வுகளுக்கு செல்லும் போது அந்த புத்திசாலித்தனம் இன்றைக்கு மதிப்பெண்களாகவோ அல்லது அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான முயற்சியாகவோ இருப்பது நிறைய இடங்களில் இல்லாமல் இருக்கிறத பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஆட்டிசம் சார்ந்த நோய்களும், இன்றைக்கு ஏடிஹெச்டின்னு சொல்லக்கூடிய ஹைப்பர் ஆக்டிவ் சார்ந்த நோய்களும், கற்றல் குறைபாடு நோய்களும், ஞாபக சக்தி குறைபாடு நோய்களும், பேச்சு திறமை குறைபாடு நோய்களும் மிகுந்த ஒரு சமூகமாகவே நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு நிகழ்வை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது மருத்துவ உதவியை நாடக்கூடிய நிறைய பெற்றோர்களை நம்ம பார்க்கிறோம். மருத்துவ உதவியை நாடுவது ஒரு புறம் இருந்தாலும் கூட இன்றைக்கு பாரம்பரியமாக உணவாக கருப்பு கவுனி அரிசியை அந்த குழந்தைகளுக்கு காலை ஒரு வேளையோ மதிய வேளையிலோ உணவாக கொடுக்கின்ற ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்களேன். குறைந்தது ஏழு மண்டலங்கள் இந்த உணவை, அரிசி உணவை, கருப்பு கவுனி அரிசி உணவை கொடுத்து பாருங்க. இந்த குழந்தைகளுடைய செயல்திறனும், மூளையை பயன்படுத்தி அறிவை பயன்படுத்தி மதிப்பெண்கள் எடுக்கின்ற திறனும், நான் வீட்டில் நல்லா படிச்சுட்டு போற குழந்தை எக்ஸாம்ல எழுத முடியல, அவன் மறந்து போறேன்னு சொல்றான்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளும் மறைந்து போய் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு மேம்படுத்துவதற்கு மட்டுமல்ல, மூளை ஆரோக்கியத்திற்கும் இந்த கருப்பு கவுனி மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு நம்ம சொல்லலாம். எலும்பு ஆரோக்கியம்ங்கிறது இன்றைக்கு கேள்விக்குறியான விஷயமாக மாறிவிட்டது. நிறைய பெண்களை நாம் பார்க்கும்போது முப்பது வயதில் ஏற்படுகின்ற மூட்டு வலிகளும், நிறைய ஆண்களுக்கு முதுகுத்தண்டில் ஏற்படுகின்ற வலிகளும் காரணம் என்னங்கிற பரிசோதனைகளை செய்யும் போது முதல் காரணமாக இருப்பது எலும்பு சத்துக்களுடைய செரிமான குறைபாடுன்னு சொல்லக்கூடிய போன் டென்சிட்டி தான். இன்றைக்கு விட்டமின் டி சத்துக்களுடைய குறைபாடு, விட்டமின் பி டுவெல் சத்துக்களுடைய குறைபாடுன்னு நிறைய குறைபாடுகள் காரணமாக சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு உணவை கொண்டு எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை எவ்வாறு நாம் மேம்படுத்த முடியும்னு வரும்போது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நமக்கு உதவி செய்வது எதுன்னு கேட்டீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி தான். இந்த கருப்பு கவுனி அரிசியை உணவில் நாம் சேர்க்கின்ற ஒரு வழக்க மாறுபாடை செய்தாலே போதும், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகள் எவ்வாறு நல்ல மாற்றத்தை அடைகிறதோ அதே போல எலும்புகளுடைய செரிமானம், எலும்புகளுடைய பலம், மூட்டுகளுடைய பலமும் மாற்றமடைவதை பார்க்க முடியும். நம்முடைய தாத்தாவும் கொள்ளு தாத்தாவும் பாட்டியும் நீண்ட காலம் ஆரோக்கிய வாழ்க்கையோடு வாழ்ந்ததற்கான காரணங்கள் நிச்சயமாக உணவு முறைதான் அப்படிங்கிறதுல நம்ம யாருக்கும் சந்தேகம் தேவையில்லை. அந்த வகையில கருப்பு கவுனி அரிசியை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய எலும்பு ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். அதிகமான இன்றைக்கு டிவி பார்ப்பது, மொபைல் பார்ப்பது, ஸ்கிரீன் டைம்னு சொல்லக்கூடிய கண்களை பலவீனப்படுத்தக்கூடிய வகையில இரவு நேரங்கள்ல எல்லா விளக்குகளையும் அணைத்து விட்டு மொபைல் அல்லது அதில் வீடியோ சினிமாக்கள் பார்க்கக்கூடிய வழக்கம் நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கு இருக்கிறத பார்க்கிறோம். அந்த வழக்கம் கண் பார்வையை பாதிப்பது மட்டுமல்ல, கண் நரம்புகளையும் விழித்திரைகளையும் கூட மிகப்பெரிய அளவில் பாதித்து விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது என்னதான் வாழ்வியல் முறையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் நமக்கு பலன் அளிக்க முடியாத, பலன் திருத்த முடியாத தவறுகளாக இருந்தாலும், திருத்தி கொள்ள முடியாத ஒரு நிலையில் நாம் இருந்தாலும் கூட இந்த கருப்பு கவுனி அரிசியை உணவாக நாம் பயன்படுத்தும் போது நல்ல மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். உடல் சூடு குறைய, மூளை வளர்ச்சி, அறிவு சார்ந்த வளர்ச்சிகள் அடைய, மூட்டு வலிகள், குறிப்பாக மலச்சிக்கல் சார்ந்த சிரமங்கள் முதல் கொண்டு அனைத்தோடு தினசரி இதற்காக மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு நம்ம சமூகத்தில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். இந்த நிலையை மாற்றி நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உணவை கொண்டே நம் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை மாற்றவும், நோயற்ற வாழ்க்கைக்கும் நீண்ட காலமாக உடலை சிரமப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நோய்களாக இருந்தாலுமே கூட அந்த நோய்த்தன்மையிலிருந்து நாம் வெளிவருவதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா நிச்சயமாக கருப்பு கவுனி அரிசி தான். இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்து இன்றிலிருந்து உங்க உணவுல கருப்பு கவுனி அரிசியை ஒரு மருந்தாக அல்ல ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai, பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.